எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் மூன்று, வகுப்பு ஐந்து, அலகு ஆறு, காணாமல் போன பணப்பை. பயிற்சி எண் ஆறு புள்ளி நான்கு. நாங்களே படிப்போம், விடையளிப்போம்.
வணிகன் ஒருவன் தன் ஆடுகளை விற்று பணத்துடன் சென்று கொண்டிருந்தான். அந்த பணத்தைக் கொண்டு மேலும் ஆடுகள் வாங்கி விற்று நிறைய லாபம் பெற்று பெரும் பணக்காரன் ஆவேன் என்று கற்பனை செய்தான். அப்போது அவனையும் அறியாமல் பணப்பை காணாமல் போனது. உடனே சிற்றரசனிடம் சென்று முறையிட்டான். தனது பணப்பையை தருபவர்களுக்கு நாற்பது பணம் சன்மானமாக தருகிறேன் என்று அரசரிடம் கூறினான். அரசனும் மக்களுக்கு இச்செய்தியை அறிவித்தார். மூதாட்டி ஒருவர் பணப்பையை கண்டெடுத்தார். அதை அரசரிடம் ஒப்படைத்தார். பணப்பையை பார்த்ததும் வணிகனின் மனம் மாறிவிட்டது. மூதாட்டிக்கு சன்மானம் தர மறுத்தான். பின்பு அரசனிடம் தனது பணப்பையில் அதிக பணம் இருந்ததாகவும் ஆனால் இப்போது குறைவாக இருப்பதாகவும் பொய் சொன்னான். இதை அறிந்த அரசன், இந்த பையில் பணம் குறைவாக இருப்பதால் இது உன்னுடையது அல்ல என்று கூறி வணிகனை அனுப்பிவிட்டார். மூதாட்டியின் நேர்மையை பாராட்டி பணப்பையை அவருக்கே பரிசாக வழங்கினார். வணிகன் ஒருவன் தன் ஆடுகளை விற்று பணத்துடன் சென்று கொண்டிருந்தான். அந்த பணத்தைக் கொண்டு மேலும் ஆடுகள் வாங்கி விற்று நிறைய லாபம் பெற்று பெரும் பணக்காரன் ஆவேன் என்று கற்பனை செய்தான். அப்போது அவனையும் அறியாமல் பணப்பை காணாமல் போனது. உடனே சிற்றரசனிடம் சென்று முறையிட்டான். தனது பணப்பையை தருபவர்களுக்கு நாற்பது பணம் சன்மானமாக தருகிறேன் என்று அரசரிடம் கூறினான். அரசரும் மக்களுக்கு இச்செய்தியை அறிவித்தார். மூதாட்டி ஒருவர் பணப்பையை கண்டெடுத்தார். அதை அரசரிடம் ஒப்படைத்தார். பணப்பையை பார்த்ததும் வணிகனின் மனம் மாறிவிட்டது. மூதாட்டிக்கு சன்மானம் தர மறுத்தான். பின்பு அரசனிடம் தனது பணப்பையில் அதிக பணம் இருந்ததாகவும் ஆனால் இப்போது குறைவாக இருப்பதாகவும் பொய் சொன்னான். இதை அறிந்த அரசன், இந்த பையில் பணம் குறைவாக இருப்பதால் உன்னுடையது இல்லை என்று கூறி வணிகனை அனுப்பிவிட்டார். மூதாட்டியின் நேர்மையை பாராட்டி பணப்பையை அவருக்கே பரிசாக வழங்கினார். என்ன குட்டிச்சிலங்களா, பத்தியே படிச்சாச்சு, விடியளிக்க தயாரா இருக்கீங்களா?
ம், யாருடைய பணப்பை காணாமல் போனது? அரசரிடம் மூதாட்டி ஒப்படைத்தது என்ன? கண்டுபிடிச்சிட்டீங்களா? அரசர் மூதாட்டியின் இங்க என்ன வரணும்? கோடு விடப்பட்டிருக்கு. யை பாராட்டி பரிசு கொடுத்தார். சரியான தொடரை எழுதுங்க. நீ செல்லும் வழியில் பணப்பையை கண்டால் என்ன செய்வாய்? என்ன குழந்தைங்களா, சிந்திச்சிட்டீங்களா என்ன விடை எழுதணும்னு? வாழ்த்துக்கள் குட்டி செல்லங்களா.